இறைவனோட அன்பு செலுத்தும் போது தான் அவர் எப்படி உதவுறாருன்றதை புரிஞ்சிக்க முடியும். புரியுதுங்களா? அப்போ எப்படி உதவுறாருன்னா எந்த வடிவத்தில் வந்து உதவுறாரு, எந்த மாதிரியான சூழ்நிலையில் வந்து உதவுறாரு அப்படின்றதெல்லாம் எந்நேரம் நம்ம இறைவன் மீது அன்பாக இருந்தோம்னா எந்நேரம் நம் மீது அவர் அன்பு காட்டிக்கொண்டே இருக்கிறார் என்ற அந்த தத்துவத்தை புரிஞ்சுக்கணும்னு சொன்னால் நேச்சரை நல்லா ரசித்து ருசித்து அனுபவித்து எல்லா உயிரினங்களும் என்ன மாதிரி நடக்குது, என்ன மாதிரி பரிமாறிக்குது, அதுக்கு அதுகளோட எந்த முரண்பாடும் வச்சுக்காம ஒரு செடி கொடியை பார்த்தாலும் அன்பாக நேசித்து அதுக்கு ஒரு சல்யூட்டேஷன், அதுக்கு ஒரு மரியாதை கொடுத்து பழகுறது. இப்போ எங்கள் குடியில் பார்த்தீங்கன்னா நல்லா சீத்தாப்பழம் பழுத்திருக்கும், கொய்யாப்பழம் பழுத்திருக்கும். யாரும் கொய்யாப்பழத்தை சீத்தாப்பழத்தை போய் ஆர்வமாக போய் நோண்டி யாரும் எடுக்க மாட்டாங்க. ஏன்? அது அணில் சாப்பிட்டது போக மயில் வந்து சாப்பிட்டுட்டு போகும்.